அழகாக ஒரு படைப்பு மிகச்சிறப்பான படைப்பாக வேண்டும், அது மக்களிடத்திலே சென்று அடைய வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த இயக்குநர்கள் அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் கிடைப்பதற்கு என்ன தவம் செய்திருந்தார்களோ தெரியவில்லை. இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு டைரக்டர் என்ன எடுக்க போகிறாருன்னு தெரியாது. நடிகர்களும் டைரக்டர்களும் சில டைமில் கோத்துக்கிறாங்க. நெட் ரிசல்ட் என்னன்னு ஜனங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் ஒரே படம் மாதிரி 10 படம் வெளியே வருது இந்த காலத்தில். கஷ்டமாக இருக்குது படம் பார்க்கும்போது. வாழ்வியலை மறந்து விட்டோம், நமது அழகியலை மறந்து விட்டோம்.
இயக்குனர் சிவபிரகாஷ் இயக்கத்தில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் E5 entertainment தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் PeranbumPerungobamum. இந்த படத்திற்கு இசை ஞானி illaiyaraaja இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தங்கர் பச்சான் அவரை பற்றி என்ன சொல்கிறது? என்ன தம்பி சொல்ல, எதை சொல்ல? என் திரைப்படக் கல்லூரி வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதிருந்தே என் கூட வாலாட்டி கொண்டிருந்தவர் அவர். என் வாளாக இருந்தவர். அப்புறம் எனக்கு எதிராக வாள் எடுத்தவர். ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி. நான் ஒரு கதை சொன்னேன், சே இதெல்லாம் ஒரு கதையா, ஏ என்ன நீ அப்படிம்பா. என்கிட்ட ஒளிப்பதிவு உதவியாளராக எனது படங்களில் பணியாற்றியவர். அது மட்டுமல்ல, திரைப்பட கல்லூரியில் படிக்கும்போதே எங்கள் யூனிட்டில் அற்புதமான ஒரு கலைஞன், ஒரு வித்தியாசமான சிந்தனையாளர். அவருக்கு அவருடைய வாழ்வியல் கருத்துக்களிலிருந்து எடுத்து அவர் கி. ராஜநாராயணன் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர். அவருடைய புத்தகங்களை எல்லாம் எனக்கு கொண்டு வந்து அப்போதே கொடுப்பார். நானும் நல்ல படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டவர் அவர். அதை பண்ணனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு இயக்குனராக தங்கர் பச்சான் வெளியே வரும்போது தனக்கென்று ஒரு அற்புதமான அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டவர். தமிழ் சினிமாவிலே ஒரு தனி முத்திரையை பதித்த என் அன்பு சகோதரர்.
சும்மா ஒரு மெசேஜ் மட்டும் போட்டிருந்தார், பேரன்பும் பெருங்கோபம். அடப்பாவி, இவன் பேரன்பு மிக்கவன், நான் போகவில்லை என்றால் பெருங்கோபத்துக்கு ஆளாகி விடுவான் என்று பயந்து போய் தான் வந்தேன். காலையிலேருந்து இந்த செல்வமணி கூட ஒரு பெரிய போராட்டங்களில் உட்காந்துட்டு சோறு தண்ணி கூட இல்லாமல் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இந்த சினிமாவை எல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு குரூப் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் கூட இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் பாவமாக இருக்குது செல்வமணியை பார்த்து. எதுக்குடா இவ்வளவு சிரமப்படுறேன்னு கேட்டேன். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பாண்டி பஜார்லேயும் கோடம்பாக்கத்துலேயும் நடந்து வாய்ப்பு கிடைச்சதுன்னா எனக்கு நடந்து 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 போனால் ஒரு டீ சாப்பிட்லாமேன்றதுக்காக பஸ்ஸில் போகாமல் நடந்து போய் டீ சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இந்த திரையுலகம் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை எனக்கு கொடுத்தது. அந்த திரையுலகத்துக்கு நாம் ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காக தானே இன்றைக்கி வரலும் போராடுறேன்னு. இன்றைக்கு சிறந்த படைப்பாளிகள் இருக்கிறார்கள், வருகிறார்கள், இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் அந்த படைப்பாளிகளை விட மிகச்சிறந்த வியாபாரிகள் வந்து அந்த படைப்புகளை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு இந்த கார்ப்பரேட் உள்ளே வந்ததோ அன்னையிலிருந்து பர்மிட்டேஷன் காம்பினேஷன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஆள், இந்த டைரக்டரு, இந்த படம், அது கதை இருக்கா இல்லையான்னு கிடையாது, ஒரு வியாபாரம் முடிச்சுட்டு அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட், இப்படி ஆயிடுச்சு. அந்த காலத்தில் இப்போ விளக்கமாக சொல்லணுன்னா நம்ம சித்ரா லட்சுமணன் சாரோட சேனலை பார்த்தா போதும், நிறைய வரலாறுகள் தெரியுது. ஏவி மேயப்ப செட்டியார் அவர்களை எடுத்துக்கொண்டால் வந்து ஒரு படமே பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு படம் சரியில்லைன்னா திருப்பி ரீஷூட் பண்ணி இதை இன்னும் அழகான படமாக கொண்டு வரணும் அப்படின்னு உட்காந்து எல்லாம் பிளான் பண்ணி திரும்பியும் அழகாக ஒரு படைப்பு மிகச்சிறப்பான படைப்பாக வேண்டும், அது மக்களிடத்திலே சென்று அடைய வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த இயக்குநர்கள் அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் கிடைப்பதற்கு என்ன தவம் செய்திருந்தார்களோ தெரியவில்லை. இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு டைரக்டர் என்ன எடுக்க போகிறாருன்னு தெரியாது. நடிகர்களும் டைரக்டர்களும் சில டைமில் கோத்துக்கிறாங்க. நெட் ரிசல்ட் என்னன்னு ஜனங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் ஒரே படம் மாதிரி 10 படம் வெளியே வருது. இந்த காலத்தில் கஷ்டமாக இருக்குது படம் பார்க்கும்போது. வாழ்வியலை மறந்து விட்டோம். நமது அழகியலை மறந்து விட்டோம். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த அழகியல்னு ஒன்றே இப்போ வர்றதில்லை. இந்த பொயட்டிக் நேரேஷன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அட்லீஸ்ட் நம்மெல்லாம் படம் எடுக்கும்போது கூட ஒரு 4 சீனாவது கவிதை மாதிரி எடுக்கணும்னு நினைப்போம். அப்போவே சொன்னேன், சார் இதெல்லாம் போர் அடிக்கும்பாங்க. அதையும் மீறி அதை போர் அடிக்காமல் எப்படி எடுக்கிறதுன்னு முயற்சி பண்ணுவோம். இப்போ அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. பெரிய பெரிய ஆயுதங்களாக இருக்குது. நம்ம கண்ணுலேயும் கற்பனையிலையும் பார்த்துருக்க முடியாத ஆயுதங்கள்லேருந்து குண்டுக வெளியே வருது. அது எதுக்கு வருது, யாரை போடுது, எதுக்காக, இந்த மாதிரி எல்லாமே எங்கேயா விதவிதமான துப்பாக்கிகள் இப்போ நம்ம பார்க்குறோம். நீங்கள் எப்பாச்சும் கையில் எங்கேயாச்சும் வெளியே யதார்த்த வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி யதார்த்தம் இல்லாத துப்பாக்கிகளுக்கும் பீரங்கிகளையும் கையில் எடுத்துகிட்டு போராடுற ஹீரோக்களாக ரஜினியும் கமலும் மாறிவிட்டார்கள் என்பதுதான் கொடுமை. எப்படி சினிமா நல்லாயிருக்கும் சொல்லுங்கள்? தரமான படங்களிலே நடித்து பெயர் வாங்கி, தரமான இயக்குநர்களோடு கைகோர்த்து, தரமான தயாரிப்பாளர்களோடு கை சேர்த்து மிகப்பெரிய வெற்றி படங்களை தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஹீரோக்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன மாதிரி படத்தில் நடிக்கிறாங்க? கைத்தட்டுங்க, இதுக்கு தான் கைத்தட்டணும். போனால் போகட்டும், தமிழ் சினிமாவுக்கும் இந்த தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுற மாதிரியான அட்லீஸ்ட் ஒரு படம் நடுவில் நடிச்சிருங்களேன். ஏன் தம்பி சீமான், நீ இதுக்கு ஏதாச்சும் ஒரு இது ஒரு டைப்பாக பேசுப்பா அதை பற்றி. அதே நம்ம நீ பேசினா மட்டும்தான் அது பரபரப்பாக போய் ரீச் ஆகுது. இப்போ நம்ம பேசுனா உதயகுமார் வந்து இப்போ படம் இல்லை அதனால் இப்படி பேசுகிறாருன்றார். படம் இல்லைன்றதுக்காக இல்லை, நான் அந்த மாதிரி படங்கள் செய்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன். நம்ம எடுக்கிற கதையில் நடிகருக்கு நடிகன் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்கிறது. அதுதாங்க அப்படின்னு சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அப்பா எப்படிப்பா நீங்கள் இத்தனை படங்களில் நடிச்சிருக்கீங்க, ஒவ்வொரு படத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, ஒவ்வொரு படத்துலேயும் உங்கள் நடை வேறு மாதிரி, உங்கள் உடை வேறு மாதிரி, உங்கள் முக பாவனைகள் வேறு மாதிரி, எப்படி இதெல்லாம் முடியுதுன்னு? என்னால் எதுவுமே இல்லைடா. ஒருத்தன் நல்ல கதையை வந்து சொன்னான்னா அதுக்கு நான் வந்து அடிமையாயிடுவேன், அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே நான் புகுந்துருவேன்.